ஒரு மனிதன் பேசுவதாலேயே அவனுடைய கனவு அழிந்துவிடும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த தவறை நீங்க செய்யாம இருக்க இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. நீங்கள் உண்மையிலேயே ஒரு நாள் நிறைய பணம், புகழ், அடையாளம் வைத்திருக்க விரும்பினால் இந்த வீடியோவை பாதியில் நிறுத்த வேண்டாம். ஏனென்றால் இந்த ஏழு ரகசியங்களை நீங்கள் யாருக்காவது சொல்லிவிட்டால் உங்கள் கனவு உங்கள் கைகளாலேயே அழிந்துவிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்கள் வாழ்நாளில் யாருக்கும் எப்போதும் சொல்லக்கூடாது என்று அந்த ஏழு ரகசியங்கள் என்ன என்பதை அறியலாம். எண் ஒன்று, உங்கள் வருமானத்தை யாருக்கும் சொல்லாதீர்கள். நீங்களே உண்மையில் செல்வந்தராக விரும்பினால் முதலில் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வருவாய், உங்கள் வருமானத்தை யாருக்கும் சொல்லாதீர்கள். உறவினர்களுக்கு சொல்லாதீர்கள், நண்பர்களுக்கு சொல்லாதீர்கள், அறிமுகமானவர்களுக்கும் சொல்லாதீர்கள். உங்கள் பணம் என்பது உங்களுக்கும் உங்கள் எதிர்காலத்திற்கும் இடையே உள்ள உறவு. அதை பொதுவில் அறிவிக்காதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சிறிய உண்மை கதை சொல்கிறேன். ஒரு மனிதர் மிகவும் சாதாரண குடும்பத்திலிருந்து கடினமாக உழைத்து ஒரு சிறிய வணிகத்தை தொடங்கினார். சில ஆண்டுகளுக்குள் மாதம் நாற்பது முதல் ஐம்பது ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கத் தொடங்கினார். அவர் மகிழ்ச்சியடைந்து அந்த மகிழ்ச்சியில் இரண்டு மூன்று நபர்களிடம் சொல்லிவிட்டார். என்ன நடந்தது? ஒரு உறவினர், நீங்கள் இப்போது நன்றாக சம்பாதிக்கிறீர்கள், எங்கள் மகளின் திருமணத்தில் உதவுங்கள் என்றார். மற்றொருவர், சார், உங்களிடம் இப்போது பணம் உள்ளது, என் மகனை எங்காவது வேலைக்கு அமர்த்த உதவுங்கள் என்றார். சிலர் அவரை பற்றி பேசத் தொடங்கினர். இப்படி எத்தனை பேர் சம்பாதிக்கிறார்கள், இதில் என்ன பெரிய விஷயம்? நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? உங்கள் வருமானம் உங்களுக்கு ஒரு சாதனை, ஆனால் மற்றவர்களுக்கு இது ஒரு சாக்கு. உங்களிடம் ஏதாவது கேட்பதற்கு, உங்களை பொறாமைப்படுவதற்கு அல்லது உங்களை தாழ்த்துவதற்கு. அதனால்தான் வாரன் பஃபெட்டின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். பணத்தின் மிகப்பெரிய பாதுகாப்பு என்பது மௌனமாக இருப்பதாகும். மக்கள் உங்கள் வருமானம் எவ்வளவு என்று தெரியாத வரை நீங்கள் அவர்களுக்கு சமமானவர். அவர்கள் தெரிந்து கொள்ளும் தருணம் நீங்கள் அவர்களுக்கு ஒரு ஆதாரமாக மாறுகிறீர்கள். பொறாமை, எதிர்பார்ப்பு மற்றும் பயன்பாட்டின் ஆதாரம். எனவே நீங்கள் அமைதி, மரியாதை மற்றும் உண்மையான முன்னேற்றத்தை விரும்பினால் உங்கள் வருமானத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு உண்மையான வெற்றியின் வேர் என்பது இரகசியமாகும். எண் இரண்டு, உங்கள் அடுத்த நடவடிக்கையை யாருக்கும் சொல்லாதீர்கள்.
வாழ்க்கையில் நீங்கள் எதை ஆக வேண்டும் என்று கனவு கண்டாலும் இதை இதயத்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வேலை முடியும் வரை அதை பற்றி சத்தம் போடாதீர்கள். பலர் என்ன செய்கிறார்கள்? ஒரு புதிய யோசனை வந்தது, ஒரு புதிய திட்டம் தயாரித்தார்கள். பின்னர் முதலில் நண்பர்கள் அல்லது உறவினர்களிடம், நான் இதை செய்யப் போகிறேன், நான் அங்கு பணத்தை முதலீடு செய்யப் போகிறேன், நான் இந்த துறையில் நுழைகிறேன் என்று சொல்கிறார்கள். இப்போது இதை பற்றி சிந்தியுங்கள். என்ன நடக்கும்? ஒன்று, மக்கள் உங்கள் உற்சாகத்தை முறித்து விடுவார்கள். இதில் இழப்பு உள்ளது, வேண்டாம், இது உங்கள் விஷயம் அல்ல, விட்டுவிடுங்கள். அல்லது யாரோ அமைதியாக உங்கள் யோசனையை நகலெடுத்து உங்கள் முன்னால் முன்னேறிவிடுவார்கள். நான் ஒரு இளைஞனை பார்த்தேன். அவர் தனது வணிகத் திட்டங்களை தனது சக ஊழியரிடம் சொன்னார். மூன்று மாதங்களுக்குப் பிறகு அதே சக ஊழியர் அதே திட்டத்துடன் சந்தையில் இறங்கினார். அந்த இளைஞன் இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கிறான். நான் முன்பு சொல்லாமல் இருந்திருக்க வேண்டும். சாணக்கியர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கூறினார், தனது ஒவ்வொரு அடியையும் விளம்பரப்படுத்தும் நபர் பெரும்பாலும் தனது சொந்த வலையில் சிக்கிக் கொள்கிறார். உங்கள் திட்டங்கள், உங்கள் பார்வைகள், இவை உங்கள் மூலதனம். அவற்றை இரகசியமாக வைத்திருங்கள். ஏனென்றால் நீங்கள் பேசும்போது உலகம் எதிர்வினை அளிக்கிறது. ஆனால் நீங்கள் அமைதியாகச் செய்யும் போது ஒரு நாள் உங்கள் வெற்றி பேசும். உங்கள் அடுத்த அடி உங்களுடையதாக இருக்க வேண்டும். அது மக்கள் அதை பார்த்து, நீங்கள் இதை எப்போது, எப்படி செய்தீர்கள் என்று கேட்கும் அளவுக்கு உயரும் வரை. எண் மூன்று, உங்கள் கனவுகளை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் கனவுகள் உங்களுக்கு மட்டுமே உள்ளன. அனைவரும் அவற்றை புரிந்து கொள்வது அவசியமில்லை. நாம் அடிக்கடி நம் இதயத்தின் பெரிய விஷயங்கள், நம் இலக்குகள், நம் நம்பிக்கைகள், நாம் இரவுகள் தூக்கமின்றி வளர்த்தவை, அவற்றை விரைவில் மற்றவர்களிடம் சொல்லிவிடுகிறோம். அவர்கள் பாராட்டுவார்கள், ஊக்கப்படுத்துவார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் எதிர்மாறாக நடக்கிறது. நீங்கள் சொல்வீர்கள், நான் கோடீசுவரனாக வருவேன். மக்கள் சிரிப்பார்கள். ஆமாம் ஆமாம், நீங்கள் இன்னும் உங்கள் சொந்த செலவுகளை கூட ஈட்ட முடியவில்லை. நீங்கள் சொல்வீர்கள், நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குவேன். மக்கள் சொல்வார்கள், உங்களுக்காக ஒரு ஆக்டிவா கூட ஒரு பெரிய விஷயம். நண்பர்களே, ஏன் இது நடக்கிறது? ஏனென்றால் மக்கள் உங்கள் கனவை பார்க்கவில்லை. அவர்கள் உங்கள் இன்றைய நிலையை பார்க்கிறார்கள், உங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறார்கள், உங்கள் பலவீனத்தை பார்க்கிறார்கள். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், அனைவரும் உங்களைப் போல பெரியதாக சிந்திக்க முடியாது.
நான் ஒரு இளைஞனை பார்த்தேன். அவர் தனது வகுப்பு தோழர்களிடம், நான் ஒரு நாள் எனது சொந்த மொபைல் பிராண்டை தொடங்குவேன் என்று சொன்னார். மக்கள் சிரித்தனர். ஆசிரியர் கூட தடுத்து நிறுத்தினார். முதலில் தேர்ச்சி பெறுங்கள். ஆனால் இன்று அதே இளைஞன் ஒரு சிறந்த தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப்பை நடத்துகிறார். சிரித்தவர்கள் இப்போது அவரது சுய விவரக் கதையை குவையட்லி ரமாக வாசிக்கிறார்கள். சாணக்கியர் கூறினார், உங்கள் கனவுகளின் எல்லைகளை அனைவரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அனைவரும் அதை மரியாதை செய்ய மாட்டார்கள். எனவே சகோ, கனவு நிறைவேறும் வரை அதை உள்ளேயே வைத்திருங்கள். ஏனென்றால் கூட்டத்தில் சொல்லப்படும் கனவுகள் பெரும்பாலும் நகைப்புக்குரியவையாக மாறும். மேலும் குவையட்லி ரமாக இதயத்தில் வளரும் கனவுகள்தான் ஒரு நாள் உலகத்தை அசைக்கும். எண் நான்கு. நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள், யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள் என்பதை அனைவரிடமும் சொல்லாதீர்கள். இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது பெரியதாக விரும்பினால் கடின உழைப்பு மட்டுமல்ல, கற்றல் மிகவும் முக்கியம். ஆனால் அதைவிட முக்கியமானது நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள், யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள், யாரிடம் சொல்ல வேண்டும், யாரிடம் சொல்லக்கூடாது என்பதை தீர்மானிக்க வேண்டும். இப்போது என்ன நடக்கிறது? யாரோ ஒரு புதிய புத்தகத்தை வாசித்தார்கள், ஒரு பாடத்தை எடுத்தார்கள், ஒரு வழிகாட்டியைக் கண்டார்கள், பின்னர் உடனடியாக சமூக ஊடகங்களில் இடுகிறார்கள். இதோ என் புதிய பாடநெறி, இது எனது கற்றல் மூலம். ஆனால் உண்மை என்ன? நீங்கள் மக்களிடம் நீங்கள் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, மக்கள் உங்களைப் பற்றி கேலி செய்வார்கள். இவரிடமிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்கிறீர்கள்? அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அல்லது அவர்கள் குவையட்லி ரமாக அதையே கற்றுக்கொள்ளத் தொடங்கி உங்களுக்கு முன்னால் செல்ல முயற்சிக்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒரு உண்மை கதை சொல்கிறேன். ஒரு இளைஞன் மிகவும் வறுமையில் ஒரு பழைய மொபைலை பயன்படுத்தி ஒரு ஆன்லைன் பாடத்தை தொடங்கினான். யாருக்கும் சொல்லவில்லை. ஒரு வருடத்திற்குள் அவர் அந்த திறமையை மிக ஆழமாக கற்றுக்கொண்டார். இன்று அதே திறமையால் லட்சக்கணக்கானோர் சம்பாதிக்கிறார். மக்கள் கேட்கும்போது, இதை எங்கக்கரா கற்றுக்கொண்டீர்கள்? அவர் புன்னகைத்து, எல்லோரும் தூங்கும்போது நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். சாணக்கியர் கூறினார், அறிவு என்பது ஒரு செல்வம். இது சத்தம் போடாமல் குவையட்லி ரமாக பெறப்படுகிறது.
எனவே சகோ, உங்கள் திறன் உங்களை உலகத்திலிருந்து வேறுபடுத்தும் வரை உங்கள் ரகசிய மூலங்களை நீங்களே வைத்திருங்கள். ஏனென்றால் கற்றல் ஒரு தியானம், மேலும் தியானத்தின் பழம் இனிப்பாக இருக்கும்போது அது அமைதியில் வளரும். எண் ஐந்து, உங்கள் பலவீனமான நேரம் மற்றும் பிரச்சனைகளின் கதைகளை அனைவரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் துன்பம், உங்கள் பிரச்சனை, நீங்கள் தனியாக உட்கார்ந்து கண்ணீர் துடைத்த அந்த இரவுகள், இவை அனைத்தும் உங்கள் மிகப்பெரிய மூலதனம். ஆனால் அனைவரும் அதை மரியாதை செய்ய மாட்டார்கள். இப்போதெல்லாம் மக்கள் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். யாரோடாவது ஒரு சிறிய இணைப்பு இருக்கும்போது அவர்கள் இதயத்தின் ஆழமான காயங்களை திறக்கிறார்கள். எதிர்நபர் புரிந்து கொள்வார், பாராட்டுவார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன? அவரிடம் சாப்பிட இவன் ஈக்க கூட பணமில்லை. அவர் இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தார். பெண்களால் நிராகரிக்கப்பட்டார். இது ஒரு கசப்பான உண்மை சகோ. உலகிலுள்ள பெரும்பாலான மக்கள் உங்கள் பலவீனங்களிலிருந்து கற்றுக்கொள்வதற்காக அல்ல, உங்களை தாழ்த்துவதற்காக கேட்கிறார்கள். நான் ஒரு இளைஞனை பார்த்தேன். அவர் மிகவும் கடினமான நேரத்தை கடந்து கடன், நிராகரிப்பு, குத்துவாதம் ஆகியவற்றை எதிர்கொண்டார். அவர் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. வி குவாயற்றமாக கடினமாக உழைத்தார். இப்போது அவர் வெற்றி பெற்றவர். மக்கள் தாமாகவே கேட்கிறார்கள், சகோ, நீங்கள் இதை எப்படி செய்தீர்கள்? பின்னர் அவர் சொல்கிறார், நீங்கள் என்னை வீழ்ச்சியடைந்ததை பார்க்கும்போது நான் உள்ளே இருந்து எழுந்து கொண்டிருந்தேன். சாணக்கியர் கூறினார், உங்கள் துக்கம் மற்றும் பிரச்சனைகளை அனைவரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் மக்கள் உப்பு தெளிப்பதில் மிகவும் திறமையானவர்கள். எனவே சகோ, நீங்கள் முழுமையாக எழுந்துவிடும் வரை உங்கள் வீழ்ச்சியின் கதைகளை உலகத்திற்குச் சொல்லாதீர்கள். ஏனென்றால் உங்கள் துன்பம் உங்கள் பலம். இந்த உலகின் கசப்பான நாக்குகளால் அது பலவீனப்படட்டும். எண் ஆறு, நீங்கள் எவ்வளவு உதவி செய்தீர்கள், யாருக்கு தானம் செய்தீர்கள் என்பதை விளம்பரப்படுத்தாதீர்கள். நீங்கள் யாருக்காவது உதவி செய்திருந்தால், பட்டினி கொண்ட ஒருவருக்கு உணவு வழங்கியிருந்தால், ஒரு ஏழைக்கு படிப்பில் உதவி செய்திருந்தால், அல்லது ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை அளித்திருந்தால், நீங்கள் மனித குலத்தின் மிகப்பெரிய சேவையை செய்கிறீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த உதவியை விளம்பரப்படுத்தாதீர்கள். இப்போது என்ன நடக்கிறது? மக்கள் ஒரு ஏழைக்கு ஒரு சாக்லேட் கொடுக்கிறார்கள். உடனடியாக மொபைலை எடுக்கிறார்கள்.
சகோ, ஒரு போஸ் கொடுங்கள், ஒரு கதை போட வேண்டும். அந்த ஏழைக்கு உணவு தேவையா அல்லது கேமரா ஃபிளாஷ் தேவையா என்று சிந்தியுங்கள். தானம் மற்றும் காட்சி இரண்டும் ஒன்றாக செல்ல முடியாது. ஏனென்றால் உதவியின் நோக்கம் பாராட்டு என்றால் அது சேவை அல்ல, ஒரு பேரம். நான் உங்களுக்கு ஒரு உண்மை சொல்கிறேன். ஒரு பணக்காரர் இருந்தார். கோடிக்கணக்கான சொத்து, ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோருக்கு உதவி செய்தார். ஆனால் யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அவர் தனது வேலையை எப்போதும் விளம்பரப்படுத்தவில்லை. பின்னர் ஒரு நாள் ஒரு மூத்தவர் ஊடகங்களிடம் சொன்னார், அவர் எனக்கு உதவி செய்யாவிட்டால் நான் உயிரோடு இல்லை. பின்னர் மக்கள் அறிந்து கொண்டனர், உண்மையான தானம் என்பது ஒருவரின் கண்ணியத்தை காப்பாற்றுகிறது, ஆனால் அவரது வறுமையை வைரலாக்காது. சாணக்கியர் கூறினார், தானம் என்பது அகங்காரம் மற்றும் விளம்பரம் இல்லாமல் கொடுக்கப்படும் போது மட்டுமே பழத்தை தரும். எனவே சகோ, நீங்கள் உண்மையில் யாருக்காவது உதவி செய்தால் அதை உங்கள் இன்ஸ்டாகிராம் கதையாக மாற்றாதீர்கள். அதை உங்கள் இதயத்தின் திருப்தியாக மாற்றுங்கள். ஏனென்றால் உண்மையான செல்வம் என்பது பேசாமல் இருந்தாலும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். கடைசி மற்றும் மிக முக்கியமான விஷயம், எண் ஏழு. உங்கள் அடுத்த பெரிய இலக்கை யாருக்கும் சொல்லாதீர்கள். இந்த உலகில் மக்கள் உங்கள் கனவுகளால் அல்ல, உங்கள் நோக்கங்களால் அதிகம் பயப்படுகிறார்கள். நீங்கள் யாரிடமாவது சொல்லும்போது, நான் ஐந்து ஆண்டுகளில் கோடீஸ்வரனாக வருவேன், நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குவேன், நான் இந்தியாவின் அடுத்த பெரிய வணிகத்தை உருவாக்குவேன், தொண்ணூறு சதவீதம் மக்கள் அந்த நேரத்தில் உங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் சிரிப்பார்கள், குத்துவாதம் செய்வார்கள், இது உங்கள் விஷயமல்ல, விட்டுவிடுங்கள் என்று சொல்வார்கள். கேட்கும் பத்து சதவீதம் பேர் கூட உள்ளூரத்தில் பயப்படுகிறார்கள். ஏனென்றால் இவர் உண்மையில் முன்னேறிவிடக்கூடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நான் ஒரு இளைஞனை பார்த்தேன். அவர் அனைவரிடமும் சொன்னார், நான் எனது சொந்த பயன்பாட்டை உருவாக்குவேன், லட்சக்கணக்கானோரின் வாழ்க்கையை மாற்றுவேன். மக்கள் அவரது உற்சாகத்தை அதிகரிக்கவில்லை. மாறாக அவரது நண்பர்கள் அவரை வழியிலிருந்து விலக்கத் தொடங்கினர். யாரோ அவரது கவனத்தை திசை திருப்பினர், யாரோ அவரது திட்டத்தை கசிய விட்டனர். மேலும் அவரது கனவு முழுமையடையவில்லை. சாணக்கியர் எழுதினார், ஆசை என்பது ம சைலன்ஸ் நியத்தில் வளரும் வரை பாதுகாப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் உள்ளே வைத்திருக்கும் கனவுகள் வலுவாக இருக்கும். நீங்கள் விரைவாக நாக்கில் கொண்டு வரும் கனவுகள் வெளியின் எதிர்மறையில் இறந்துவிடும்.
அதனால்தான் சகோ, உங்கள் அடுத்த பெரிய இலக்கை யாருக்கும் சொல்லாதீர்கள். அது நிறைவேறும் வரை அது உங்களுடையதாக இருக்கட்டும். அது நிறைவேறிய பிறகு மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்கள் வெற்றம் மிகவும் சத்தமாக பேசும். அனைவரும் குவாயற்றமாக இருப்பார்கள். இப்போது நீங்கள் அந்த ஏழு இரகசியங்களை அறிந்து கொண்டீர்கள். ஒவ்வொரு கோடீசுவரனும் தனது இதயத்தில் மறைத்து வைத்திருக்கிறார். ஒன்று, உங்கள் வருமானத்தை யாருக்கும் சொல்லாதீர்கள். இரண்டாவது, உங்கள் அடுத்த அடியை எடுப்பதற்கு முன் சத்தம் போடாதீர்கள். மூன்றாவது, உங்கள் பெரிய கனவுகளை அனைவரிடமும் சொல்லாதீர்கள். நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள், யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள் என்பதை இரகசியமாக வைத்திருங்கள். ஐந்தாவது, உங்கள் பிரச்சனைகளின் கதைகளை அனைவரிடமும் சொல்லாதீர்கள். ஆறாவது, எவ்வளவு உதவி செய்தீர்கள், எவ்வளவு தானம் செய்தீர்கள் என்பதை காட்டாதீர்கள். ஏழாவது, மிக முக்கியமாக, உங்கள் அடுத்த பெரிய இலக்கை யாருக்கும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் இந்த உலகம் உங்கள் வெற்றியில் அல்ல, உங்கள் பலவீனத்தில் கவனம் செலுத்துகிறது. இப்போது முடிவு உங்கள் கைகளில் உள்ளது. நீங்கள் சத்தம் போடுவீர்களா அல்லது வரலாற்றை உருவாக்குவீர்களா? இன்று முதல் இந்த ஏழு விஷயங்களை இரகசியமாக வைத்திருப்பதாக நீங்கள் வாக்குறுதி அளித்தால் கீழே கருத்து தெரிவிக்கவும். நான் பேச மாட்டேன், நான் செய்து காட்டுவேன்.